ஸ்னேகாலயா சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
அன்பு நேயர்களே, இனிய இனிய வணக்கங்கள். புயலை கிளப்பும் பாண்டு விவகாரம், தேர்தல் பத்திரங்கள் விவகாரம், குறிப்பாக எஸ்பிஐ வங்கிக்கு மீண்டும் குட்டு வைத்திருக்கு உச்ச நீதிமன்றம். இன்னொரு பக்கம் இதுல கூடுதல் பதற்றத்தோடு இருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்குங்கிறாங்க. ஏங்க திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா அவர்களுடைய கட்சி, அப்புறம் திமுக அவங்க மட்டும் என்ன அப்படின்னு எதிர்கேள்விகளும் அவர்களை நோக்கி வந்த வண்ணம் இருக்கு. உள்ளுக்குள்ளார தோண்ட தோண்ட பல்வேறு பகீர் சமாச்சாரங்கள் வெடித்து கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கன்னியாகுமரிக்கு இன்றைக்கு வந்திருக்காரு பிரதமர் மோடி. அங்கிருந்து இன்னும் சொல்ல போனா அதற்கு அடுத்து பார்த்தோம்னா சேலம் வந்து ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. அதாவது சம்பவம் காத்திருக்கு எடப்பாடிக்கு அப்படின்னு கோர்வையா சொல்றாங்க பாஜகவினர். அப்படி என்ன சம்பவங்க? இதன் தொடர்ச்சியாகவே டெல்லிக்கு பறந்த ஆளுநர் ஆர் என் ரவி பின்னணியில பொன்முடியுடைய விவகாரம் இருக்கு, தலைக்கு மேல கத்தி தொங்குகிறது அப்படின்லாம் நம்முடைய கழுகாருக்கு சோர்சஸ் தகவல்களை தட்டி விட்டுருக்காங்க. பரபரப்புக்கு பஞ்சம் இல்லைங்க. அதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மோடியின் தமிழ்நாடு விசிட், எடப்பாடிக்கு காத்திருக்கும் சேலம் சம்பவம். மார்ச் பதினாறாம் தேதி நாளைக்கு மதியத்துக்கு மேல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுரும் அப்படின்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்குங்க. அதே நேரத்துல மார்ச் பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரியில தமிழ்நாட்டுல பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றி கொண்டிருந்தாருங்க. காலை நேரத்துல எனக்கு தமிழ் மொழி தெரியாது அப்படிங்கிறது மனசுல ஒரு குறையாவே இருந்துட்டு இருக்கு. அதை சரி பண்ற விதமாகவே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடைய உதவியை வந்து நான் நாடி இருக்கேன். இனிமே உங்ககிட்ட நான் தமிழ்ல பேச போறேன். நமோ தமிழ் அப்படிங்கிற செயலியில நான் பேசக்கூடிய வீடியோக்களை வந்துட்டு நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். இது தமிழ் மொழிக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதைங்க அப்படின்னு அப்படியே எடுத்தவொடனே வழக்கம் போல ஐஸ் வச்சு பேசியிருக்காரு பிரதமர் மோடி. அதற்கு அடுத்து திமுக காங்கிரஸ் கட்சியுடைய இந்தியா கூட்டணி துடை தெரியப்படும், தமிழகத்துல அவங்களுடைய வெற்றிங்கிற தலைக்கணம் முற்றிலுமாக அழிக்கப்படும். அவங்களுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் வெறும் மோசடியும் ஊழலும் தாங்க முதன்மையாக இருந்துட்டு இருக்கு. இப்படி இந்த ஊழல் பட்டியல் மிக நீளமானதாக இருக்குங்க அப்படின்னு ஆளும் திமுக இந்தியா கூட்டணி அட்டாக் அரசியல தீவிரமாக தன்னுடைய உரையில முன் வச்சாரு பிரதமர் மோடி. இங்க எப்படின்னா அடுத்து சில தினங்கள்ல, அதாவது பத்தொன்பதாம் தேதி சேலம் வராரு அப்படின்னு சொல்றாங்க. அங்கேயும் கூட்டம் இருக்கு. என்னன்னா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருந்தா நிச்சயமாக திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதால தான் தொடர்ந்து அதிமுகவுக்காக காத்துக்கிட்டே இருந்தாங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர், அப்புறம் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் பலரையும் வந்துட்டு பாராட்டிலாம் சமீபத்துல மோடி பேசியிருந்தாரு. இருந்தாலும் நோ கூட்டணி நோ கூட்டணி அப்படின்னு அதிமுக சொல்லிட்டதால அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும். அவங்களுடைய சொந்த கோட்டையிலேயே பிரம்மாண்டமான கூட்டத்தை திரட்டி காட்டி நாம தான் இங்க வலிமையான சக்தின்னு நம்ம நிரூபிக்கணும். அங்க எடப்பாடிக்கு எதிராக இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான தலைவர்களையும் நம்ம கூப்பிட்டு நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னு சில அசைன்மெண்ட்டுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்காமா. ஸோ எடப்பாடிக்கு இருக்குங்க சேலத்துல சம்பவம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்து பெரும்புள்ளிகள். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. புயலை கிளப்பும் பாண்டு விவகாரம், பதறும் பாஜக, திரிணாமுல், திமுக, பகீர் சீக்ரெட்ஸ். கடந்த மாதத்துல தேர்தல் பத்திரங்கள் திட்டம், அதாவது electoral bond, அதை வந்துட்டு சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சிருந்தாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து தரவுகளையும் மார்ச் ஆறாம் தேதிக்குள்ளார தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எஸ்பிஐ வங்கி வந்துட்டு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்ததுங்க. அதை மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளார தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதள பக்கத்துல வெளியிடணும் அப்படின்னு கூடுதலாகவும் அழுத்தமாக உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனா நான்கு மாத அவகாசத்தை எஸ்பிஐ வங்கி கேட்க, இல்ல இல்ல மார்ச் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளார எல்லாவற்றையும் நீங்க வந்து சமர்ப்பிச்சாகணும் அப்படின்னு கடுமை காட்டியது உச்ச நீதிமன்றம். ஒரு குட்டி பிளாஷ்பேக். இந்த நிலையில தான் தற்போது மார்ச் பன்னெண்டாம் தேதி மாலை தேர்தல் பத்திர தரவுகளை எஸ்பிஐ வங்கி தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் ஒப்படைச்சதுங்க. தேர்தல் ஆணையமும் இரண்டு பட்டியலாக தங்களுடைய இணையதள பக்கத்திலையும் அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு தொகையை வந்துட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு பட்டியலும், அப்புறம் எந்தெந்த அரசியல் கட்சிகள் எவ்வளவு நிதியை பெற்றார்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலையும், அதாவது இந்த இரண்டு பட்டியல்களையும் வெளியிட்டிருந்தாங்க. இதை ஒட்டி தான் உச்ச நீதிமன்றம் மறுபடியும் எஸ்பிஐ வங்கி வந்துட்டு கடுமையாக குட்டு வச்சிருக்குங்க. நீங்க கொடுத்த தேர்தல் பத்திர தரவுகள்ல தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாததால எந்த நிறுவனம் வழங்கிய நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது அப்படின்னு தெரியாம இருந்தது. அதாவது தேர்தல் பத்திர எண்களை எஸ்பிஐ வெளியிட வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு தலைமை நீதிபதியான உயர்திரு சந்திராசூட் அவர்களுடைய அமர்வு உத்தரவிட்டதுங்க. சரிங்க, வெளியான இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல அதிக அளவுல நிதி கொடுத்த நிறுவனமாக எது இருக்கு தெரியுங்களா? இருங்க அப்படியே படிக்கிறோம். ஃபியூச்சர் கேமிங் மற்றும் ஹோட்டல் சர்வீசஸ் அவங்க மட்டுமே ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வரைக்கும் பத்திரங்கள் மூலமாக, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கொடுத்திருக்காங்க. யாருடைய நிறுவனம் அப்படின்னு வந்து விசாரிச்சு பார்த்தா புரிஞ்சிருக்கும், மார்டின் அவர்களுடைய நிறுவனமா இருக்குங்க. ரெண்டாவதாக மேகா என்ஜினியரிங் லிமிடெட் வந்துட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அப்புறம் மூன்றாவதாக குவிக் சப்ளை சைன் லிமிடெட் அவங்க நானூத்தி பத்து கோடி. பெரும் பரபரப்பு, பெயர் அடிபட்டது இல்லையா, வேதாந்தா நிறுவனம் அவங்க நான்காவது இடத்துல இருக்காங்க. சுமார் நானூறு கோடி ரூபாய் அளவுல தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கொடுத்திருக்காங்க. இந்த லிஸ்ட் அப்படியே பெருசா அப்படியே நீண்ட வண்ணம் இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த தேர்தல் பத்திரங்கள்ல இதன் மூலமா அதிக அளவுல நிதி பெற்ற கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல பாஜக இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு புள்ளி நான்கு ஆறு விழுக்காடு அளவுல பர்சன்டேஜ் அளவுல அவங்க நிதிகளை பெற்று இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பாஜகவுக்கு இதன் மூலமாக நிதி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இரண்டாவது இடத்துல பார்த்தோம்னா மேற்கு வங்காளத்துல ஆண்டு கொண்டு இருக்கிற மம்தா பானர்ஜி அவர்களுடைய முதலமைச்சராக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, அவங்க பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பனிரெண்டு புள்ளி ஆறு சுழியம் twelve point six zero percentage வந்துட்டு அவங்க நிதியை பெற்று இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி அப்படின்னு தகவல்கள் வருது. மூன்றாவதாக பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி, அவங்க பதினொன்னு புள்ளி ஒன்று நான்கு பர்சன்ட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கோடின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கப்புறம் நான்காவதாக பாரத் ராஷ்டிரா சமிதி, அவங்க nine point five one percent. ஐந்தாவதாக பிஜு ஜனதாதளம், அவங்க வந்து பார்த்தோம்னா six point zero seven percent. அப்புறம் ஆறாவது இடத்துல பார்த்தோம்னா இருக்கிற கட்சி திமுக, கிட்டத்தட்ட ஐந்து விழுக்காடு அளவுல அவங்க தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியை பெற்று இருக்காங்க. அதாவது சுமார் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல பத்திரங்கள் மூலமாக பெற்றிருக்காங்க அப்படின்லாம் இந்த புள்ளி விவரங்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக வெளியாகி பரபரப்பை கூட்டிய வண்ணம் இருக்குங்க. இதுல முக்கியமா எந்த நிறுவனம் எந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்தாங்க அப்படிங்கிற விவரம் இல்லை. ஆனாலும் அது யாருக்கு போயிருக்கும் அப்படின்னு பலருமே இவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. ஒரு சின்ன உதாரணம், ஒருத்தருடைய ட்வீட்டை சொல்றப்ப நம்மளாலையும் புரிஞ்சிக்க முடியும். யார் அப்படின்னா மூத்த வழக்கறிஞரான திரு பிரசாந்த் பூஷன். அவருடைய ட்வீட் என்னன்னா, மேகா இன்ஜினியரிங் நிறுவனம் ஏப்ரல் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூறு கோடியை வந்து தேர்தல் பத்திரம் மூலமா கொடுத்திருக்காங்க. ஒரே மாசத்துல பதினாலாயிரத்தி நானூறு எவ்வளோ பதினாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அளவுல அந்த மதிப்புல சுரங்கச்சாலை கட்டுமான பணிக்கான ஒப்பந்தத்தை அந்த நிறுவனத்துக்கு வழங்கியிருக்கு அரசாங்கம், மகாராஷ்டிரா அரசாங்கங்க. அப்ப அந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு நிதி வழங்கியது அப்படிங்கிற தகவலை எஸ்பிஐ வெளியிடல. இருந்தாலும் சில நிறுவனங்கள் கொடுத்த நிதியும் அது எந்த கட்சிக்கு கொடுக்கப்பட்டது என்பதும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் எந்த அரசாங்கத்தை குறிப்பிடுறாரு, எந்த கட்சியை குறிப்பிடுறாருன்னு இந்நேரம் நம்ம நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியை அதிக அளவுல கட்சிகள் பெறுவதன் மூலமாக அந்த நிறுவனங்களுக்கு இன்னொரு பக்கம் லாபங்களும் ஏற்பட்டிருக்கு. இதை தான் முன்னாடியே வந்துட்டு பலருமே வந்து விமர்சிச்சிருந்தாங்க. ஒரு லாபத்தை எதிர்பார்க்காம எந்த நிறுவனமும் கட்சிகளுக்கு வந்துட்டு நிதி கொடுக்காது. குறிப்பாக பவர்ல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நிதி கொடுக்காது. அப்ப பவர்ல இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் நிதியை பெற்றுக்கொண்டு அந்த நிறுவனங்களுக்கு சாதகமாக நடக்கிறதன் மூலமாக இன்னொரு பக்கம் ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு முழுமையான பலன்கள் போய் சேராது, அவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கு. வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லோருக்கும் ஒரு வாக்கு தாங்க. ஒவ்வொரு ஓட்டுமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியது. ஒவ்வொரு ஓட்டுமே இந்த ஜனநாயகத்துல மிக முக்கியமானது. அப்ப எல்லோரிடமும் ஓட்டை பெற்று ஒரு பக்கம் அதிகாரத்துக்கு வந்துட்டு ஒரு சில பெரு முதலாளிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் அவங்களுக்கு மட்டும் சாதகமாக ஒரு அரசாங்கம் நடந்தா அதை எப்படி கேள்விக்குட்படுத்தாம இருப்பது, அது எப்படி மக்களுக்கான அரசாங்கம் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு கடுமையான கேள்விகள் அப்பவே வந்தது. தற்போது இந்த லிஸ்ட் எல்லாம் வெளியான பிறகு இந்த கேள்விகள் மேலும் மேலும் உறுதிப்படுது, பலமாக எழுந்த வண்ணம் இருக்கு. இதுல இன்னும் சிலவற்றை குறிப்பிட்டு சொல்றாங்க. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியை பெற நிர்பந்தமும் கொடுக்கப்பட்டிருக்கு சில நிறுவனங்களுக்கு. அதாவது இடி மூலமாக சில ரெய்டு நடக்குது. உடனடியாக ஒரு சில தினங்கள்ல நிதி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியும் போய் சேருது அந்த கட்சிக்கு. ஒரு உதாரணத்தை புள்ளி விவரங்களை சமூக வலைதளங்களை பதிவு செஞ்சிருக்காங்க தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இப்படி பலமே. என்னன்னா, ஏரோபிண்டோ ஃபார்மா இருக்காங்க, அவங்க அவங்களுடைய மேனேஜிங் டைரக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினோராவது மாசம் நவம்பர் மாசம் பத்தாம் தேதி அரெஸ்ட் செய்யப்படுகிறார், கைது செய்யப்படுகிறார். அதே மாசத்துல பதினோராவது மாசத்துல பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல electoral bond பர்ச்சேஸ் பண்றாங்க அந்த நிறுவனம். அப்ப ரெண்டையும் கூட்டி கழிச்சு பாருங்க, எதனால எப்படி நெருக்கடி வந்தா எப்படி இப்படி வந்து நிதியை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜக தான் அதிக அளவுல நிதியை பெற்று இருக்காங்க. ஸோ தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படிலாம் வந்துட்டு அவங்க பெற்று இருக்காங்க. அதன் மூலமா கார்பரேட் நிறுவனங்களுக்கு, பெரு நிறுவனங்களுக்கு இவங்களுக்கு சாதகமா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை எதிர்கட்சிகள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன் வைக்கிறாங்க. அதே நேரத்துல பாஜகவுடைய ஆதரவாளர்களோ, ஏங்க நாங்க வந்து கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் ஆட்சி அதிகாரத்துல இருக்கோம், அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல நாங்க ஆளுங்கட்சியாகவும் இருக்கோம். அப்படி இருக்க சுமார் நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு ஆறு விழுக்காடு வந்துட்டு பர்சன்டேஜ்ல வந்துட்டு நிதி பெறுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்கால் ஆட்சி புரியுறாங்களே மம்தா அவர்களுடைய கட்சி, அவங்க ஒரு மாநிலத்துல தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆனா twelve point six zero percent அவங்க நிதியை பெற்று இருக்காங்க, இரண்டாவது இடத்துலயே இருக்காங்க. இவ்வளோ ஏங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட ஃபைவ் பர்சன்ட் அவங்க வந்து நிதியை பெற்று இருக்காங்க, ஆறாவது இடத்துலயும் அவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அளவுல நிதியை பெற்று இருக்காங்கலாம் தகவல் வருதுல. ஒரே ஒரு மாநிலத்தில இருந்து அவங்க எப்படி இந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க, அப்ப அதெல்லாம் கேள்விக்குட்படுத்த மாட்டீங்களா அப்படின்னு பாஜகவினர் எதிர்கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பத்தாவது மாசத்துல பார்த்தோம்னா பதினோராம் தேதி கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட தேர்தல் பத்திரங்கள் மூலமாக திமுகவுக்கு மட்டுமே நிதி போயிருக்குங்க. ஒவ்வொன்றுமே ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்திரங்கள். அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்ததே பார்த்தோம்னா மே மாசத்துல தான் வந்தாங்க. அப்ப ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்னு ஐந்தே மாதத்துக்குள்ளார எப்படி இந்த அளவுக்கு அவங்க வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியை பெற்று இருக்காங்க, அப்ப அவங்களும் அதிகாரத்தை தவறாதானே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை பாஜகவினர் முன்வைக்கிறாங்க. ஆக மொத்தத்துல ஆளுங்கட்சிகள் தங்களுடைய பவர் மூலமாக நிறைய தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியை பெற்று இருக்காங்க. அதன் மூலமாக அவங்க ஏழை எளிய மக்களுக்கு எப்படி சாதகமாக செயல்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே சமூக ஆர்வலர்கள் மூலமாக வாக்காள பொதுஜனங்கள்கிட்ட இருந்தும் முன் வந்த வண்ணம் இருக்குங்க.
இதுக்கெல்லாம் அரசாங்கங்கள் தான் பதில் சொல்லணும். வாயே திறக்காம இருக்காங்க. டெல்லிக்கு பறந்த ஆர் என் ரவி பின்னணியில் பொன்முடி விவகாரம் தலைக்கு மேல் கத்தி. மூன்றாண்டு சிறை தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததால முன்னாள் அமைச்சரான திரு பொன்முடி அவருடைய எம்எல்ஏ பதவி திரும்ப கிடைச்சிருக்குங்க. அதை தொடர்ந்து பொன்முடி மீண்டும் அமைச்சராவதற்காக ஆளுநர் மாளிகைக்கு கடிதமும் எழுதியிருந்தாரு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின். இன்னும் சொல்ல போனா மார்ச் பதினாலாம் தேதி காலையிலேயே பதவியேற்பு விழா அரங்கேறும் அப்படின்லாம் கோட்டை வட்டாரம் பரபரப்பானது. ஆனா உச்சநீதிமன்ற உத்தரவு நகல் இன்னும் நமக்கு வந்து சேரல. அது கிடைச்ச உடனே சட்ட ஆலோசனை நடத்திட்டு பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு முதலமைச்சருடைய கடிதத்தை கிடப்புல போட்டுட்டு டெல்லிக்கும் பறந்திருக்காரு தமிழ்நாடு ஆளுநரான திரு ஆர் என் ரவி. அது மட்டும் இல்லாம இன்னொரு வழக்கும் பொன்முடி அவர்களுடைய தலைக்கு மேல கத்தி போல தொங்குவதால இந்த விவகாரத்துல நம்ம வேகம் காட்ட வேணாம், கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதா ஆளுநர் தரப்புடைய மைண்ட் வாய்ஸா இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அவர்களுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் நம்முடைய கழுகா இருக்கு, யூவி கழுகா இருக்கு. நம்ம காணொலியோடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு பக்கம் தேர்தல் பத்திர விவகாரம், இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி இங்க தமிழ்நாடு வந்திருக்காரு. பரபரப்பா இருக்கு அரசியல் களம். இந்த இடத்துல நானூத்தி இருபத்தி மூன்றாவது திருக்குறள் நினைவுக்கு வருதுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதனுடைய அர்த்தம் என்ன? இந்நேரம் நம்ம நேயர்கள் பதிவு செஞ்சிருப்பாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.